நண்பர்களே, Hitman ரோஹித் சர்மாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரோஹித் மேலே மிகுந்த ஒரு கோவத்தில் வந்து இருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து சூப்பரான ஒரு சான்ஸ் கிடச்சிதுங்க. அந்த சான்ஸை வந்து ரோஹித் வந்து தவற விட்டுட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரோஹித் மட்டும் அந்த சான்ஸை வந்து பயன்படுத்தியிருந்தார் அப்படின்னா ரோஹித் தான் வந்து நம்பர் 1 இடத்துல வந்து இருந்திருப்பார். ஆனால் அதை வந்து மிஸ் பண்ணிட்டார். அதாவது வந்து ஐபிஎல் வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா 2008 ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ 2019 சீசனில் வந்து இருக்கும். ஒரு வீரர் வந்து எந்த ஒரு போட்டியுமே மிஸ் பண்ணாமல் ஒரு அணிக்காக விளையாண்டு கண்டினியூஸாக விளையாண்டது அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது சுரேஷ் ரெய்னா வந்து முதல் இடத்துல இருக்கார். 2008லிருந்து 2018 வரைக்கும், 2018 சீசன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 134 ஆட்டங்கள் வந்து சுரேஷ் ரெய்னா கண்டினியூஸாக விளையாண்டார். ஒரு போட்டியை கூட தவற விடாமல் முதல் இடத்துல இருக்கார். இப்போ ரெண்டாவது இடத்துல யார் அப்படின்னா அங்கே தான் நம்ம Hitman ரோஹித் இருக்கார். அவர் வந்து 2010லிருந்து 2019 வரைக்கும் 133 போட்டிகளில் வந்து தொடர்ச்சியாக விளையாண்டுருக்காரு. இப்போ வந்து பஞ்சாபுக்கு எதிரான போட்டியில் வந்து ரோஹித் களம் இறங்கியிருந்தார் அப்படின்னா ரெய்னாவுடைய சாதனை வந்து சமன் செஞ்சிருப்பார். அடுத்த போட்டியிலையும் களம் இறங்கினார் அப்படின்னா ரெய்னாவுடைய சாதனையை முறியடிச்சு முதல் இடத்துக்கு வந்து ரோஹித் வந்து வந்திருப்பார். அப்படி ஒரு அரிய வாய்ப்பு வந்து ரோஹித்துக்கு வந்து கிடைச்சிது. ஏன்னா 2010லேருந்து இப்போ வரைக்கும் ஐபிஎல் ஒரு ஐபிஎல் போட்டியை கூட ரோஹித் வந்து மிஸ் பண்ணது கிடையாது. முதன் முறையாக கடந்த ஒரு 11 வருஷத்துலேயே வந்து முதன் முறையாக இப்போ தான் ரோஹித் வந்து ஒரு போட்டியை வந்து தவற விடுறாரு. அந்த தவற விட்ட போட்டி வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து ரோஹித் கிட்ட வந்து பறிச்சிருச்சு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். ரோஹித் சர்மா பார்த்தீங்க அப்படின்னா ரன் எதுவும் அடிக்கக்கூட தேவையில்ல, ஜஸ்ட் ஆடுகளத்தில் அவர் வந்து களம் இறங்கியிருந்தாலே வந்து ரெய்னாவுடைய சாதனை வந்து சமன் செஞ்சிருக்கலாம். அச்சா மிஸ் பண்ணிட்டாரே ரோஹித் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் ரசிகர்கள்லாம் வந்து மிகுந்த ஒரு வருத்தத்திலையும் ஏமாற்றத்திலையும் வந்து இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.